நீங்கள் இப்போது கவுபே ஆன்லைனில் தேசிய வியாபார முகாமை நிறுவனத்துக்கு பணம் செலுத்தலாம் வந்துருச்சு நடக்க இயலாது இப்போ ஆம்புலன்ஸுக்கு வர சொன்னால் இங்கேனே வந்து நின்றுட்டாங்க எங்கள் மகைமே என்னை தூக்கிட்டு வந்தார் மேலே இருந்து இந்த ரோட்டை கொஞ்சம் செஞ்சுட்டாங்க மூச்சு எடுக்கவும் இயலாது மூச்சு எடுத்து கதைக்கவும் இயலாது எங்களுக்கு இதுலேருந்து நடந்து போவே இயலாது எங்களுக்கு செஞ்சு ரோட்டை கொஞ்சம் செஞ்சுட்டாங்க இந்த ரோட்டை எங்களுக்கு தயவு செய்து செஞ்சு கொடுக்கணும் இந்த வருஷ காலமாக இந்த ரோட்டை பிடித்தா இருக்குது தயவு செய்து கட்பினி தாய்மார்களோ பிள்ளைக்கு பாடசாலைக்கு போகிறவங்களோ சரியான நோயாளிகளே எங்களுக்கு அந்த கூடிய அந்த நேரத்தில் கொண்டு எங்களுக்கு எந்த விதத்துலையும் சேர்க்க முடியலை அதாவது இந்த ரோட்டை அந்த வகையில் இருக்குது நல்லா இருந்த ரோட்டையும் செஞ்சுத்தாரே தரேன் அதை அரைவாசியோடு நுப்பாட்டி அதை அரைவாசியோடு அப்படியே போட்டுட்டாங்க தயவு செய்து இந்த ரோட்டை செஞ்சுட்டாங்க ஸ்கூல் பிள்ளைகளுக்காகவும் இந்த நோயாளிகளுக்காகவும் கட்பினி தாய்மாரி முத முக்கியம் கட்பிணி தாய்மார்கள் அவங்க கிளினிக்கு போகிற நேரமோ அவங்களுக்கு அந்த நேரத்துக்கு கொண்டு சேர்க்குறதுக்கு எங்களுக்கு முடியலை ஒரு வீல் எடுக்கிறேன்னா நுவதி போக ரெண்டாயிரூவா கேட்குறாங்க அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் அவங்க அந்த இஸ்டோருக்கு அவங்ககிட்ட வர்றதுக்கு மலைக்கிறாங்க இருந்து அந்த பாடல்களுக்கு எதுவாக நடந்தால் யார் பதில் சொல்கிறது தயவு செய்து இந்த அரசாங்கத்தை எங்களுக்கு இந்த உதவியை செஞ்சு கொடுக்கணும் நானும் வேறு அதெல்லாம் இருந்து கழிக்கிறோம் எங்களுக்கு வருஷ காலமாக இந்த ரோட்டு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு வந்து அடிக்கல் நாட்டினாங்க ரோட்டு செஞ்சு தரேன்ட்டு ஆனால் இருந்த ரோட்டையும் வெட்டி இப்போ நடக்க இல்லாத நிலைமைக்கு இந்த ரோட்டு மாறி இருக்குது நாங்கள் இங்கேருந்து நூறு இங்கேருந்து கூடுதலாக நூறுலாக்கு தான் கிளினிக் போகிறோம் ஆனால் இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு அரை மணித்தேரம் ஒரு மணித்தேரத்தை போகக்கூடிய பாதை தூரம் இப்போது நாலு மணி தலை அஞ்சு மணித்தளம் ஆகுது எங்களுக்கு டைமுக்கு கிளினிக் போய் சேர்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறவு அது மட்டும் இல்லை கட்பிணிமார்கள் பாடசாலைகள் பாடசாலை சிறுவர்கள் ரொம்ப மோசமான நிலைமையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க நிறைய பேர் இந்த ரோ ரோட்டுனால அந்த நேரத்துக்கு பாடசாலைக்கு செல்ல முடியாமல் இருக்குது கைது செய்து இந்த அரசாங்கமாவது எங்களுக்கு கட்டாயம் இந்த ரோட்டை பராமரித்து தருமாறு தாழ்மொழி கேட்டுக்கொள்கிறேன்